வேடசந்தூர் குடகனாறு அணையில் இருந்து திண்டுக்கல் மற்றும் கரூர் மாவட்ட விவசாய பாசனத்திற்காக 209.9 மில்லியன் கன அடி தண்ணீர் திறப்பு. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள அழகாபுரியில் குடகனாறு அணை உள்ளது. 27 அடி உயரமும் 434 கன அடி கொள்ளளவும் கொண்ட இந்த அணையின் மூலம் திண்டுக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களை சேர்ந்த 9000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்று வருகின்றன. இந்த நிலையில் தற்போது அணையின் 337 மில்லியன் கன அடி அளவிற்கு தண்ணீர் இருப்பு உள்ளது. இந்த நிலையில் பாசனத்திற்காக குடகனாறு அணையில் இருந்து இன்று முதல் ஜூலை மாதம் 25ஆம் தேதி வரை 90 நாட்களுக்கு தண்ணீரை திறந்துவிட தமிழக அரசு உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் மற்றும் அதிகாரிகள் தலைமையில் அணையில் பூஜைகள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மலர் தூவி குடகனாறு அணையின் இடது மற்றும் வலதுபுற பிரதான கால்வாய் மூலம் வினாடிக்கு 54 கன அடி வீதம் 209.9 மில்லியன் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதன்படி 90 நாட்களில் 7 நாட்கள் தண்ணீர் திறப்பு, 7 நாட்கள் நிறுத்தம் என்ற அடிப்படையில் 45 நாட்கள் பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் திண்டுக்கல் மாவட்டத்தில் 4262.7 ஏக்கர் நிலங்கள் மற்றும் கரூர் மாவட்டத்தில் 4737.2 ஏக்கர் நிலங்கள் என மொத்தம் 9000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வேடசந்தூர் தாசில்தார் சுல்தான் சிக்கந்தர், பழனி கோட்ட செயற்பொறியாளர் பாலமுருகன், உதவி செயற்பொறியாளர் தனசேகர், உதவி பொறியாளர்கள் மகேஸ்வரன், முருகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
பூண்டி தானே ஃபர்ஸ்ட்? பூண்டி ரிசர்வாயர் தானே உங்களுக்கு மெயின்.
உள்ள போயிருந்தீங்களா சார்? நம்ம ஒரு
ஓகே.
இந்த 10 அடி நிற்கிறப்ப இந்த தனியாக.